பிரசன்னத்திலிருந்து அருமையான தேவனுடைய பிள்ளைகள் அனைவரையும் சிங்கப்பூர் ஏலிம் எழுப்புதல் ஊழியங்கள் சார்பிலே அன்போடு கூட வாழ்த்துவது பாஸ்டர் டேனியல் ராஜாகிய நானும் பாஸ்டர் ஷீலா டேனியலும் பாஸ்டர் கிறிஸ்டி அவர்களும். ஹல்லேலூயா. இந்த சிலுவை தியான செய்திக்குள்ளாக உங்களை அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்கிறோம். தொடர்ந்து கர்த்தருடைய செய்திகளை கொடுத்து கொண்டே இருக்கிறோம். ஆவலோடு கூட நீங்க இதை கவனியுங்கள். இதை நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதே போல மற்றவருக்கும் ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை இன்னும் ஆவிக்குரிய மனக்கண்களை திறந்து சத்தியங்களை அறிய கர்த்தர் உதவி செய்வார். அதனால தான் வந்து யோவான் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ரெண்டாவது வசனத்தின்படியாக சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்ற வேத வசனத்தின்படி சத்தியத்தை அறிவதற்கு பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்வார். இன்றைக்கும் நம்ம பார்க்கக்கூடிய காரியம், இயேசு பாருங்க, விலையேற பெற்ற ரத்தத்தை சிந்தி விலைக்கிரயம் கொடுத்து நம்மை விலையேறப்பட்டவனாய் மாற்றியிருக்கிறார். ஹல்லேலூயா. சிலுவையில் சிந்திய ரத்தம் என்ன? விலையேறப்பட்ட ரத்தம். விலையேறப்பட்ட ரத்தத்தை சிந்தி விலைக்கிரயம் கொடுத்து நம்மை வாங்கி நம்மை விலையேற பெற்றவனாய் மாற்றியிருக்கிறார். எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. ஹல்லேலூயா. ஏன்னா விலையேறப்பட்ட ரத்தம் அதை என்ன செய்ய முடியாது? Its value value cannot be measured by earthly earthly measurement. அதாவது பூமிக்குரிய அளவுகோலின் பிரகாரமாக இயேசுவின் ரத்தத்தை நாம் தர தரம் நிர்ணயம் செய்ய முடியாது. எந்த ஸ்கேலாலேயோ, எந்த என்ன வந்து இன்ஸ்ட்ருமெண்டாலேயோ, எந்த விதமான காரியங்களும் லேபிளையோ எதுலையுமோ இயேசுவின் ரத்தத்தினுடைய அந்த மேன்மையான அந்த தகுதி தகுதியை தரத்தை உலக காரியத்தினாலே அதை நாம் நிர்ண நிர்ணயிக்க முடியாது. ஏனென்றால் அந்த ரத்தம் எப்படிப்பட்ட ரத்தம்? அது வந்து பார்த்தீங்கன்னா பரிசுத்த ஒரு ரத்தமாய் இருக்கிறது. இயேசுவின் ரத்தம் பியூர் அண்ட் சின்லெஸ், புரியுங்களா? அந்த ரத்தம் வந்து என்ன செய்யப்பட்டிருக்கிறது? அவர் அந்த ரத்தத்தையே கொடுத்து நம்மை விலைக்கிரயம் கொடுத்து நம்மை விலையேறப்பட்டவனாய் மாற்றியிருக்கிறார். இதுதாங்க சிலுவையில் சிந்திய இயேசு சிலுவையில் சிந்திய ரத்தத்தின் மூலமாய் நமக்கு கொடுத்திருக்கிற மாபெரும் பாக்கியம். ஹல்லேலூயா. நேற்று நேற்றைய செய்தியில் உங்களுக்கு சொன்னேன், விலைக்கிரயம் கொடுத்த அந்த சிந்திய ரத்தத்தின் மூலமாய் திரு தமது சபையை அவர் ஸ்தாபித்தார். I shed my blood, I will build my church இயேசு சொன்னார். இன்றைக்கு விலையேறப்பட்ட ரத்தத்தை சிந்தி விலைக்கிரயம் கொடுத்து நம்மை விலையேற பெற்றவனாய் மாற்றியிருக்கிறார். ஹல்லேலூயா. ஏனென்றால் அந்த ரத்தம் எப்படிப்பட்டதுனாக்க, அந்த ரத்தத்துடைய ஏன்னா வந்து மேன்மையை நம்மளால என்ன செய்ய முடியாது, இமேஜின் பண்ணி பார்க்க முடியாது. ஏனென்றால் இயேசு கிறிஸ்து அந்த ரத்தம் நம்மளை நமக்கு eternal life, the value of eternal life, நித்திய வாழ்வை நமக்கு கொடுத்திருக்கிறது. பெரிய பரிசை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. எப்படின்னா பார்த்தீங்கன்னா தேவன் ஏன்னா நமக்கு வந்து ஏன்னா பிரைஸ்லெஸ் பிளட் எப்படி பிரைஸாக என்ன கொடுத்திருக்கார்? நித்தியத்திலே பிரவேசிக்கக்கூடிய அந்த பாக்கியத்தை நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அதே போல the cost of forgiveness, அதாவது நமக்கு பாவம் மன்னிப்பையும் கொடுத்து நம்மளை ரீகன்சிலியஸ் ரீகன்சிலிங் ஆஃப் காட், தேவனோடு கூட நம்மை என்ன ஒப்புரவாக்கி இருக்கிறார். மனிதனுக்கு பாவ மனிதனாயிருந்தா பாவத்தை எடுத்து போட்டு தேவனோடு கூட நம்மளை என்ன செய்திருக்காரு? ஒப்புரவாக்கி இருக்கிறார். பாவத்தை மன்னித்து தேவனோடு கூட ஒப்புரவாக்கி இருக்கிறார் என்றால் எவ்வளவு பெரிய பரிசு பாருங்க. என்ன என்ன பயங்கரமான இது ஒரு பெரிய காரியம். இது எந்த மாட்டின் ரத்தமோ ஆட்டின் ரத்தமோ எந்த மனிதனும் ரத்தத்தினால் இதை கொடுக்க முடியாது. அது மட்டும் இல்ல, த ஒர்த் ஆஃப் ரிடம்ஷன், மீட்பை ஆண்டவர் நமக்கு கொடுத்து நமக்கு என்னன்னா அந்த slavery, from slavery of sin, பாவத்திலிருந்து மீட்பை நமக்கு கொடுத்து நம்மை எப்படி செய்திருக்கிறார் ஆண்டவர்? ஏன்னா make make of childrens of God, அதாவது தேவனுடைய பிள்ளையாக மாற்றி இருக்கிறாங்க. இது எவ்வளவு ஒரு பாக்கியம். இதான் கல்வாரி சிலுவையில சிந்திய ரத்தத்தின் மூலமாய் ஆண்டவர் நம்ம என்ன செய்திருக்கிறார் பாருங்க. நமக்கு கொடுத்த மாபெரும் ஒரு பாக்கியம் என்னன்னாக்க, அவர் செய்தது காரியம் என்னக்கா, அவருடைய பிள்ளையாக ஆண்டவர் மாற்றி இருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால் தான் யோவான் ஒன்றாவது அதிகாரம் வசனம் பனிரெண்டிலே, John chapter verse chapter one verse twelve, அவர் அவர் நாம அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசி விசுவாசம் வைத்து அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ யாவரும் அவருடைய பிள்ளைகளாகும்படி அதிகாரத்தை கொடுத்தார். இந்த உலகத்திற்கு எல்லா ஜனங்களும் அவரை விசுவாசித்து அவர் மேல் நம்பிக்கை வைக்கின்ற பொழுது சைல்ட் ஆஃப் காட், அவருடைய பிள்ளையாக மாறும்படியாக நம்ம அந்த பூமியில அனாதைகள் அல்ல. நமக்கு ஒரு என்ன வந்து நம்ம ஏன்னா வந்து திசை கெட்டு தறிகட்டி தேடிய தேவையில்லை. நமக்கு ஒரு தகப்பன் இருக்கிறார். நம்ம அவரை என்ன நமக்கு அப்பா பிதாவே என்று அழைக்கக்கூடிய உரிமையை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அவருடைய பிள்ளையாக மாறும்படியாக இந்த அதிகாரம், அந்த பாக்கியம் கல்வாரி சிலுவையில் சிந்திய ரத்தத்தின் மூலமாய் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால் தான் பார்த்தீங்கன்னாக்க இந்த ஒரு பெரிய பாக்கியம், இம்மெசரபிள் என ஒர்த்து, அதை கர்த்தர் நமக்கு கல்வாரி சிலுவையின் சிந்திய ரத்தத்தின் மூலமாய் கொடுத்திருக்கிறார். நம்ம எப்படியாக மாற்றிருக்கிறார்? Make us holy and blameless. ஆண்டவர் அவர் பரிசுத்தர். அவர் வந்து ஏன்னா பாவம் அறியாத அவர் ரத்தத்தை சிந்தி நம்ம பரிசுத்தமாய் நம்மளை make us holy and blameless, நம்முடைய பாவங்களை எல்லாம் கழுவி ஏன்னா வந்து சமுத்திரத்தின் அப்பாலை போட்டு கிழக்கு மேற்கு எவ்வளவு தூரம் போட்டு நம்மை ஒரு கரைதிரையற்றவராய். ஹல்லேலூயா. அதனால தான் உலகத்தில் வந்த எந்த ஒரு மனிதனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி. ஹல்லேலூயா. யோவான் யோவான் ஒன்றாவது அதிகாரம் வசனம் ஒன்பதிலே, John chapter one verse நைன்ல உலகத்திலே வந்து எந்த ஒரு மனிதனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி இருளில் வாழ தேவையில்லை. ஏனென்றால் அவர் எப்படிப்பட்டவராயிருக்கிறார்? பரிசுத்தராய், அவர் கரைதிரையற்றவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் வெளிச்சம் உள்ளவராக இருக்கிறார். நீதியின் சூரியனாக தேவன் இருக்கிறார் என்று நம்ம பார்க்கிறோம். ஹல்லேலூயா. எல்லாவற்றுக்கும் மேலாக grant us royal priesthood, royal status. இயேசு கிராண்ட் அஸ் ராயல் ஸ்டேட்டஸ். அவருடைய ரத்தம் நமக்கு என்னத்தை சம்பாதித்து கொடுத்திருக்குன்னா, பிள்ளை மட்டும் இல்லைங்க, நம்மளை ஆண்டவர் எப்படியாக மாற்றி இருக்கிறார்னாக்க ராயல் பிரிஸ் ராயல் ஸ்டேட்டஸை கொடுத்து இருக்கிறார். அதனால் தான் ஒன்று பேதுரு இரண்டாவது அதிகாரம் வசனம் ஒன்பதிலே First Peter chapter two verse நைன்ல என்ன பண்ணி சொல்றாரு? அந்தகார இருளிலிருந்து ஆச்சரியமான அவருடைய ஒளியின் இடத்திற்கு அழைக்கப்பட்டவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததி, ராஜரீக ஆசாரிய கூட்டம், பரிசுத்த ஜாதி, எனக்கு சொந்தமான ஜனம் என்று அந்த பெரிய பாக்கியத்தை, நான்கு ஆசீர்வாதங்களை சிலுவையில் சிந்திய ரத்தத்தின் மூலம் நான்கு ஐந்து ஆசீர்வாதங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இருளிலிருந்து வெளிச்சத்துக்குள்ளாக கொண்டு வந்திருக்கிறார். ஏன்னா அந்த அந்தகாரத்திலிருந்து ஆச்சரியமான ஒளி நேரத்துக்கு கொண்டு வந்து மட்டுமல்ல, நம்மளை எப்படிப்பட்டவராக இருக்கிறார்? தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாக, ராஜரீக ஆசாரிய கூட்டமாக, அவருக்கு சொந்த ஜனமாய், பரிசுத்த ஜாதியாக அந்த கல்வாரி சிலுவை நமக்கு சம்பாதித்து கொடுத்திருக்கிறது. ஹல்லேலூயா. பாருங்க, இயேசு சிலுவையில் சிந்திய ரத்தத்தின் மூலமாய் எவ்வளவு பெரிய பாக்கியம். அந்த பாருங்க, விலையேறப்பட்ட ரத்தத்தை சிந்தி விலைக்கிரயம் கொடுத்து நம்மை நமக்கா நம்மை விலைக்கிரயம் கொடுத்து வாங்கி விலையேறப்பட்டவனாய் இருளில் இருந்து வெளிச்சத்திற்குள்ளாகவும் ராயல் ஸ்டேட்டஸ விலையேறப்பட்டவனாய் அவனை அவருடைய பிள்ளையாய் விலையேறப்பட்டவனாய் மாற்றியிருக்கிறார் என்றால் அவருக்கு எவ்வளவு நன்றி தெரிவிக்கணும். அந்த ரத்தத்தை தியானிக்கிறத நாளிலே, சிலுவை தியானத்தை தியானிக்கிற நாளிலே எவ்வளவு பெரிய காரியத்தை நமக்கு ஆண்டவர் செய்திருக்கிறார் பாருங்க. இதை நினைத்து பாருங்க. ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தர் அந்த விலையேறப்பட்ட ரத்தத்தை சிந்தி விலைக்கிரயம் கொடுத்து நம்மை வாங்கி நம்மை விலையேறப்பட்டவனாய் அவருடைய பிள்ளையாய் அவருடைய அவருடைய சந் தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாய் ராஜரிக ஆசாரிய கூட்டமாய் அவருக்கு சொந்தமான ஜனமாய், அது மட்டுமல்ல பரிசுத்த ஜாதியாக மாற்றியிருக்கிறார். ஹல்லேலூயா. எவ்வளவு உற்சாகம் இருக்கு பாருங்க. இதை தியானிக்கின்ற பொழுது எனக்கு அவ்வளவு உற்சாகம், கூஸ்பம், அதாவது புல்லரிப்பு வருகிறது. இயேசு இவ்வளவு நமக்கு சம்பாதித்து வைத்திருக்கிறார். இவ்வளவு சிலுவையில நம்மளை ஒரு சாதாரண குப்பையில் இருந்த மனிதனை, ஏன்னா விக்கிரங்களை வணங்கி கொண்டிருந்த மனிதனை ஆண்டவர் இவ்வளவு சிலுவையை சிந்தி ராயல் ஸ்டேட்டஸை கொடுத்திருப்பதற்காய் கர்த்தருக்கு நன்றி தெரிவிக்கிறேன். தொடர்ந்து உங்களுக்காக கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்கிறேன். ஆவலோடு கவனிங்க, இதை ஷேர் பண்ணுங்க, இதை மற்றவர்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.